Hello guys, நான் உங்கள் சித்ரபாண்டி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா class ten standard chapter two numbers and sequence exercise two point two question number four. So இதில் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, if thirteen thousand eight hundred and twenty four equal to two A into three B அப்படின்னா two two power A into three power B அப்படின்னா then find the value of A and B அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான் இந்த கொஸ்டின். ஓகே, நம்ம ஆல்ரெடி ஆல்ரெடி அடிக்கடி மேக்ஸில் யூஸ் பண்ண ஒரு மெத்தட் தான் இங்கேயும் யூஸ் பண்ண போகிறோம். So thousand thirteen thousand eight hundred and twenty four அப்படின்றதுக்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஆனால் எல்சிஎம் கண்டுபிடிக்கும் போது முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா thirteen thousand eight hundred and twenty ஃபோருக்கு எல்சிஎம் போடுறப்ப கம்பல்சரி நம்ம டூ இல்லைனா த்ரீ தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அவங்க அதான் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா two power A three power பின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக டூ இல்லைனா த்ரீ தான் யூஸ் பண்ணணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு டூ யூஸ் பண்ணுறேன். டூ ஏன்னா லாஸ்ட்டில் ஈவன் நம்பரில் முடியறதுனால கண்டிப்பாக டூ டேபிளில் போகும். ஸோ நான் டூ யூஸ் பண்ணுறேன். டூ யூஸ் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்னா ஃபஸ்ட்டு ஒன்ல டூ வருமானா வராது. ஆனால் தேர்ட்டீனில் டூ வரும். எத்தனை டைம்னா சிக்ஸ் டைம்ஸ். பேலன்ஸ் ஒன்று, அதை பக்கத்தில் குட்டியாக போட்டிங்கன்னா எயிட்டீன். எயிட்டீனில் டூ வந்து பார்த்தீங்கன்னா நைன். அடுத்தது டூவில் ஒன் டைம், ஃபோரில் வந்து டூ டைம். ஓகே, ஸோ இது முடிஞ்சிச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா த்ரீ டேபிளில் போடலாம். த்ரீ டேபிளில் போடலாம் அப்படின்னா த்ரீ டேபிளில் போட்டிங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா இது வந்து டூ டைம்ஸ், சிக்ஸில் வந்து த்ரீ வந்து டூ டைம்ஸ், நைன் வந்து த்ரீ டைம்ஸ், ஒன்ல வந்து த்ரீ வராது. ஸோ அதனால ஜீரோ போட்டுக்கோங்க. ஓகே, டுவெல்ல த்ரீ வரும். டுவெல்ல எவ்வளோ த்ரீ அப்படின்னா ஃபோர் டைம்ஸ் வரும். ஓகே, ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு த்ரீ ஆல டிவைட் பண்ணுறப்ப கிடைச்ச ஆன்சர். அடுத்தது நான் அகைன் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டூவில் போடுறேன். ஓகே, டூவில் போட்டிங்க அப்படின்னா ஏன்னா எண்டிங் வித் ஃபோர், அதனால டூவில் போடலாம். ஸோ ஒன்று, அடுத்தது த்ரீல வந்து ஒரு டூ, பேலன்ஸ் ஒன்று, டென்னில் வந்து அஞ்சு டூ, அடுத்து ஃபோரில் வந்து ரெண்டு டூ. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது நம்ம எதில் போடலாம் அப்படின்னா த்ரீல போடலாம். ஓகே, ஸோ த்ரீல போட்டிங்க அப்படின்னா டூ டேபிளே போடுங்க, த்ரீ டேபிள் வேண்டாம். டூ டேபிளில் போட்டிங்க அப்படின்னா ஏன்னா டூவில் வந்து முடியுது. ஸோ அதனால டூ டேபிளே போடலாம். டூ டேபிளில் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்ல வந்து டூ வராது. ஸோ டென்னில் வந்து லெவனில் வந்து டூ வரும். எத்தனை டைம்ஸ்னா five times. Okay, five times வரும். பேலன்ஸ் ஒன்று வரும். ஸோ ஃபிஃப்டீன் போட்டிங்க அப்படின்னா ஃபிஃப்டீனில் எத்தனை டூனா seven times. Okay, fourteen times வரும். பேலன்ஸ் வந்து ஃபோர்டீன் வரும். ஸோ பேலன்ஸ் ஒன்று, அந்த ஒன்று இங்கே போட்டிங்கன்னா டுவெல், டுவெல்ல எத்தனை டூ அப்படின்னா six times. So five hundred and seventy six வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை த்ரீ ஆல போட போகிறோம். ஸோ இது த்ரீ ஆல போடலாமா? ஏன்னா சிக்ஸில் முடியுது, கண்டிப்பாக த்ரீல வரும்னு நினைக்கிறேன். ஸோ த்ரீல போட்டிங்க அப்படின்னா இது வந்து ஃபைவ்ல எத்தனை த்ரீனா ஒரு த்ரீ, பேலன்ஸ் டூ வரும். டுவெண்ட்டி செவனில் வந்து எத்தனை த்ரீனா ஒன்பது த்ரீ. ஓகே, ஸோ சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு த்ரீ முடிஞ்சது. அடுத்தது திரும்பவும் நான் டூ டேபிளால் போடுறேன். ஸோ அகைன் நான் டூ டேபிளால் போட்டேன் அப்படின்னா நைன்டீனில் வந்து எத்தனை டூ அப்படின்னா எயிட்டீன் வரைக்கும் வரும், நைன் டைம்ஸ் வரும். பேலன்ஸ் ஒன்று, டுவெல்ல வந்து six times. Okay, so ninety six போட்டாச்சு. அடுத்தது த்ரீ டேபிளில் போடுறேன். ஸோ இது வந்து த்ரீ டைம்ஸு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ வந்து டூ டைம்ஸ். ஓகே, நான் கொஞ்சம் மேலே எழுதிக்கிறேன் அப்படியே. ஸோ தேர்ட்டி டூ இருக்குது. தேர்ட்டி டூ நான் எதில் போடலாம் அப்படின்னா டூ டேபிளில் போடலாம், சிக்ஸ்டீன் வரும். அகைன் நான் இதை என்ன பண்ணலாம்னா டூ டேபிளே போடலாம், எயிட் வரும். அகைன் நான் இதை என்ன பண்ணலாம்னா டூ டேபிளே போடலாம், ஃபோர் வரும். அகைன் நான் இதை டூ டேபிளே போடலாம், டூ வரும். ஸோ மொத்தம் இதில் நம்ம thirteen thousand eight hundred and twenty ஃபோரை எத்தனை டூ எத்தனை த்ரீயால் பிரிச்சிருக்கோம் அப்படின்றத நீங்கள் பார்த்து சொல்ல போகிறீங்க. ஸோ டூ வந்து எத்தனை இருக்குன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஸோ மொத்தம் ஒன்பது டூவால் பிரிச்சிருக்கோம். ஸோ பவர் வந்து நைன் போட்டுக்கணும். த்ரீ வந்து எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன், டூ, த்ரீ, மூணு த்ரீ இருக்குது. ஸோ த்ரீ பவர் த்ரீ. அப்போது டூக்கு பவரில் ஏன்ற இடத்துல நமக்கு இங்கே என்ன கிடச்சிருக்கு? நைன். பின்ற இடத்துல என்ன கிடச்சிருக்கு? த்ரீ. அப்போது தேர்ஃபோர் நம்ம இதுல இருந்து ஏவோட வேல்யூ வந்து நைன்னும் பியோட வேல்யூ வந்து த்ரீ அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுதா? Thank you.